நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம இந்து இருக்காங்கல்ல, அவங்க வந்து சுடரோட உடம்புக்குள்ளே புகுந்து கல்யாணத்தை நிறுத்துறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த மதுரையிலேருந்து வந்த ரவுடிங்க வந்து எழிலோட வீட்டு வாசலில் இறங்கி உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ராமையா வந்து கேட்குறாங்க, ஐயா நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இந்த வீட்டில் மனோகரி இருக்காங்கல்ல, அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கும் எழில் சாருக்கும் கல்யாணம், அவங்க மண்டபத்துக்கு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மண்டபத்துக்கா, கல்யாணமா? ஆமாம், நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமையா கேட்குறாங்க. நாங்களும் கல்யாணத்துக்கு தான் வந்தோம் அப்படின்னு அந்த ரவுடிங்க சொன்னோடனையும், கல்யாணத்துக்கு வந்தீங்களா, அப்போனா நீங்கள் வந்து இங்கே போயிருக்கணும், மண்டபத்துக்கு தானே போயிருக்கணும், எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சரியா நான் மண்டபத்தில் போய் பார்த்துக்கிறேன், எந்த மண்டபம் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எம்எஸ் எம்எஸ் மகாலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஐயா நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மண்டபத்துக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம கார் வந்து ஒரு இடத்துல நின்றுச்சு, பிரேக் டவுன் மாதிரி நின்றுட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் இறங்கி நின்றுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குப்பா குழந்தைய பிரிஞ்சு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுமா, என்ன பண்ணுறது, அடுத்து எப்பயாவது வருவேல, அப்போ வந்து பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சுப்பிரமணி சொல்கிறாங்க. ஆ சரிப்பா, இதெல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும், இருந்தாலும் எனக்கு வந்து அக்காவை பார்க்காம இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் ஃபீல் பண்ணுறாங்க. விடுமா, அக்கா வந்து நான் பார்த்து நான் தேடி கண்டுபிடிக்கிறேன், அவங்க கிடச்சானா கண்டிப்பாக உனக்கு கால் பண்ணுறேன், நீ உடனே வந்துரு, அக்காவை பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பின்னாடியே தான் இந்து இருக்காங்க. சுடர் தயவு செய்து போகாத போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து சுடர் பேசு இந்து பேசுகிறது வந்து கேட்கவே மாட்டேங்குது. இந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கார் சரியாயிடுச்சு, வாங்க கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி டிரைவர் சொன்னோடனே, சரிம்மா நீ பார்த்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நீங்களும் வந்து தயவுசெய்து அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீயே ஊருக்கு போயிட்ட, எனக்கு அங்கே யார் இருக்கா, அதுவும் அந்த மனோகரி கல்யாணத்தை போய் நான் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க. இல்லைப்பா நீங்கள் போய் பார்த்தா ஆகணும், ஏன்னா வந்து குழந்தைய குழந்தைகளுக்காக போகணும், அது மட்டும் இல்லாமல் எழில் சாருக்காகவாது நீங்கள் போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணுங்கப்பா, கல்யாணத்தை முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறது சரிதான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுப்பிரமணி பின்னாடியே வந்து இந்து நடந்து வராங்க. அங்கிட்டு பார்த்தா கோரா வந்து காளி சூழின்னு சொல்லிட்டு மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க மந்திரம் போட போட நம்ம இந்துக்கு வந்து என்னென்னமோ கிருகிருன்னு தலை சுற்றி கிருகிருன்னு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து சுப்பிரமணி மனசு மனசுக்குள்ளே ஏதோ படபடங்குது, என்ன ஒரு மாதிரி மனசு படபடங்குது, என்னோடய மூத்த பொண்ணுக்கு ஏதோ ஆபத்து மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சுப்பிரமணி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து என் மூத்த பொண்ணுக்கு ஆபத்தாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பொண்ணை அவங்க அதாவது இந்து வந்து அந்த அந்த மேடம் கிட்ட கொடுப்பாங்கள்ல, சாரதா மேடம் கிட்ட, அப்படி கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் எனக்கு இதையும் அடித்தது, திருப்பியும் அதே மாதிரி அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ வந்து மூத்த பொண்ணுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமி அவங்களுக்குள்ள ஒரு அம்மன் சாமி இருக்குது, அவங்க சாமிகிட்ட போய் வேண்டுறாங்க. சாமி எப்படியாவது வந்து என் மூத்த பொண்ணுக்கு ஏதோ ஆபத்து மாதிரி தெரியுது, அவளை எப்படியாவது வந்து நீ காப்பாற்றி கொடுக்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளிக்கிட்ட வேண்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவர் வேண்டுறதை பக்கத்தில் ஒரு வயசு வயசான அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த ஆளுக்கு இந்தவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை போல், கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாக தான் இருக்கும், கண்ணீர் விட்டு வேண்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா உங்களுக்கு என்னையா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, என்னோடய மூத்த பொண்ணுக்கு வந்து எனக்கு ஏதோ ஆபத்து இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால தான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா இது வந்து சக்தி வாய்ந்த அம்மன், அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமி, இன்றைக்கி என்ன வேண்டுனாலும் அதை வந்து அம்மா வந்து செஞ்சு கொடுப்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக வேண்டாமல் இந்த சாமிக்கு வந்து நூறு குடம் தண்ணி எடுத்து ஊற்றுங்க, அம்மா ஆத்தா மனசு குளிர்ந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஆ சரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியம் மெதுவாக வந்து தண்ணி மோந்து ஊற்ற ஆரம்பிக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா கோரா வந்து அவரோட பூஜை நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தா இந்துக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்க கடைசி குடம் தண்ணி குடம் நூறு குடம் ஊற்றுறாங்க. ஊற்றுனோடனே பார்த்தா இந்து வந்து ஒரு நார்மல் நார்மல் ஆயிடுறாங்க. நார்மல் ஆயிடுறாங்க. எல்லார் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி ஆயிடுறாங்க. அதாவது சுடரோட கண்ணுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ஆயிடுறாங்க. ஆனால் இந்துக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, என்னடா நம்ம தானா இது, எல்லாமே நார்மலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சுப்பிரமணி வந்து தண்ணி மோந்து மோந்து ஊற்றி அவருக்கு வந்து கடைசியில் ரொம்ப டயர்டாகி இந்த அம்மன் பக்கத்துலேயே படுத்துடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் டேரெக்டாக வந்து இந்து வந்து அங்கே ஏர்போர்ட்டுக்கே போயிடுறாங்க. போன உடனே சுடர் சுடர் நெல் போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அது வந்து சுடர் கேட்டிருக்கு, அக்கா என்னக்கா நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன சுடர், என்னை பார்த்தா உனக்கு தெரியுதா, நான் பேசுகிறதெல்லாம் உனக்கு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்து சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா வித்தியாசமாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சுடர் இந்து வந்து சுதாரிச்சுக்கிறாங்க. சரி சுடர் அதை விடு, இப்போ என்ன வெளிநாடு போகிற, வா கல்யாணத்தை நிறுத்தணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் சரியாக வராது, எழில் சார் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், நானும் வெளிநாடு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு நீ தான் ஒரு சரியான ஆள், தயவு செய்து வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் வரலக்கா, நீங்கள் வேணால் கல்யாணத்துக்கு போய் பாருங்கள், எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ போனால் தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் இந்து வந்து சுடரோட உடம்புக்குள்ளே வந்து பூந்துடுறாங்க. பூந்த உடனே அவங்க அப்படியே முடியெல்லாம் பறக்குது, அப்படியே பயங்கரமாக சக்தி வாய்ந்த மாதிரி ஆயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கோராக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிடுச்சு. இந்த வட்டமும் நீ தப்பிச்சிட்டியா, என்னைக்காவது ஒரு நாள் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படிங்கிற மாதிரி வந்து கோரா ஒரு பக்கம் இது பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, எழிலோட அம்மா வந்து ராமையாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ராமையா குழந்தையெல்லாம் கிளம்பிட்டாங்களா, உடனே வந்து மண்டபத்துக்கு கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இல்லைம்மா குழந்தை இன்னும் கிளம்பலை, நான் என்ன சொன்னாலும் வந்து அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ராமையா இப்படி ஆகிப்போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்தம் வேறு வந்துருச்சு, தாலி கட்டுற நேரம் வேறு வந்துருச்சு, நீங்கள் டக்குன்னு குழந்தையை கூட்டு வாருங்க, குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக வந்து எழிலுக்கு வந்து ரொம்ப மன சங்கடமாக போகும், தாலி கூட கட்டுவானா என்னன்னு தெரியல, தயவுசெய்து கூட்டு வந்துருங்க ராமையா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே ராமையா சொல்கிறாங்க, சரியம்மா நான் எப்படியாவது பார்க்கேன், எப்படியாவது முயற்சி செஞ்சு கண்டிப்பாக வந்து குழந்தைகளை கூப்பிட்டு வந்துடுறேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இந்து வந்து ஏய் மனோ உன்னை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படி சுடரோட உடம்புக்குள்ளே புகுந்து அந்த இடத்துல அப்படியே மாசாக நடந்து வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.